நம்ம ஊருக்கு பக்கத்தில் வந்து பக்கத்து ஊரில் வந்து சந்தை போட்டிருக்காங்க, வார சந்தை. இங்கே வந்து காய்கறிலாம் நல்லா மலிவாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிருந்தேன் சந்தைக்கு. அங்கே வந்து ஒரு அம்மா வந்து காய்கறி விதையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கத்திரி நாற்று, மிளகா நாற்றுலாம் வச்சுருந்தாங்க. நானும் அப்படியே கத்திரி நாற்று ஒன்று, மிளகா நாற்று ஒன்று வாங்கிட்டு கொஞ்சம் காய்கறி விதையெல்லாம் வாங்கின்னு அப்படியே வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டேன். வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்தெந்த காய்கறி எவ்வளோ விலையில வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தக்காளி வந்து 2.5 கிலோ 50 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு, இந்த மல்லாட்டை வந்து சின்ன படி மல்லாட்டை 20 ரூபான்னு சொல்லி வாங்கினேன். இந்த முட்டைக்கோசு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 3 கிலோ அளவு வெயிட் இருக்கும். இது வந்து 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, என்னடா இது இவ்வளோ பெரிய கோசு 20 ரூபாய்க்கு தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பரங்கி பத்தை வந்து 20 ரூபா. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 4 கீற்று வரும். அதுவும் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு சொல்லி வாங்கினேன். சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு கிலோ 50 ரூபான்னு சொல்லிட்டு அரை கிலோ வந்து எனக்கு 30 ரூபாய்க்கு சேர்த்து போடுறேன் வாங்கிக்கோமா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி அதையும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மளிகை ஜாமான் அங்கேயே வந்து மிளகாத்தூள், கடுகு உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் இருந்தது, அதையும் வாங்கிட்டு நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா தோப்பு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வந்து ஹைப்ரிட்டு தான், நாட்டு நெல்லிக்காய் இல்லை. பார்க்கவே எலுமிச்சம்பழம் சைஸில் இருந்தது. சரி இருக்கட்டும்ன்ட்டு ஒரு 7 நெல்லிக்காய் இருந்தது, அது ஒரு 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. சரி ஜூஸ் போட்டு குடிக்க ஆகும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லாமே அந்த சந்தையிலே இருக்குது. உப்பு, புளி, மிளகா, பூண்டு, எல்லா மளிகை ஜாமான் ஐட்டமும் இருந்தது. பூண்டு வந்து 2 ரகம் இருந்தது, 80 ரூபா ஒன்று, 60 ரூபா ஒன்று, அது வாங்கிட்டேன். கத்திரிக்காய் வந்து நல்லா குண்டு குண்டு அழகாக இருந்தது, நாட்டு கத்திரிக்காய். அரை கிலோ 30 ரூபா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து புடலங்காய், இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வந்து 20 ரூபா. 4 புடலங்காய் வச்சு 20 ரூபா, 2 பீக்கங்காய் 20 ரூபா. அப்புறம் மாங்காய் வந்து ஒரு 4 மாங்காய் வச்சு 10 ரூபா, 10 ரூபாய்க்கு மாங்காய் கொடுங்கன்னு கேட்டேன். 4 மாங்காய் கொடுத்தாங்க. சின்ன வெங்காயம் வந்து கிலோ 50 ரூபான்னு போட்டாங்க, நல்லா பெருசு பெருசாக இருந்தது, அது ஒரு கிலோ வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் புளி வந்து விற்றாங்க, நல்லா பெரிய புளி, புது புளின்னு சொல்லிட்டு அது ஒரு 130 ரூபான்னு போட்டாங்க கிலோ, 120 ரூபா, அந்த மாதிரி ரகத்துக்கு தகுந்த மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் வடகம், கடுகு உளுந்து, வெல்லம், உப்பு இதெல்லாம் வாங்கினேன், வீட்டுக்கு தேவையான பொருள்லாம். அதுக்கப்புறம் வந்து இந்த காய்கறி விதையெல்லாம் வாங்கினேன், அது ஒரு கவரில், அது தனியாக இப்போ லாஸ்ட்டில் பார்க்கல என்னென்ன விதை வாங்கினேன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அவரைக்காய், கொம்பு அவரைக்காய், அதுவுமே வந்து 20 ரூபா தான் ஒரு தட்டு. இந்த 3 கருணக்கிழங்கு 20 ரூபா. இப்போ நம்ம வந்து கடைக்கு போனால் ஒரு அரை கிலோ வாங்கினோன்னா பாதி வெட்டி சமைச்சிட்டு மீதி பாதி இருக்கும், அது காஞ்சி போய்டும். இது அப்படி இல்லை, குட்டி குட்டி அழகாக ரவுண்டாக இருந்தது. தேவைன்னா ஒரு கிழங்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், அழகாக இருந்தது பார்க்கறதுக்குன்னு சொல்லி வாங்கினேன். பெருங்காயத்தூள் டப்பா சந்தையில் வாங்கினேன், ஆனால் அதில் சீலே இல்லை, ஓப்பனில் தான் இருந்தது. நான் நினச்சேன் என்னடா இது ஓப்பனில் இருக்குது, யூஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு. எனக்கு மட்டும்தான் இந்த டவுட்டாக இல்லை உங்களுக்கும் அப்படி தான் தோணுமான்னு தெரியல. அப்புறம் வந்து பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டு நிறைய, எப்படி கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ பீட்ரூட் மேலே 3/4 கிலோ இருக்கும். 10 ரூபான்னு சொல்கிறாங்க. 10 ரூபா தான்மா எடுத்துக்குமா அப்படின்னு. சரி அதான் கொல கொலன்னு ஒரு மாதிரி பழைய பீட்ரூட்டாக இருக்குன்னு தொட்டு பார்த்தா இல்லை, எல்லாமே நல்லா கல் மாரி டைட்டாக தான் இருந்தது.
இவ்வளோ பீட்ரூட் 10 ரூபா, என்னடா இதுன்னு ஆச்சரியமாக இருந்தது. சரி பரவாயில்ல, வாங்கிட்டு போயிட்டு சட்னி அரைக்கலாம், இல்லை அரைச்சி மாவில் கலந்து தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பீட்ரூட்டுமே 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து எல்லாமே இதில் வந்து பச்சை மிளகாவும் அவரைக்காவும் கலந்துருக்கு. இப்போ இதை வந்து தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். குண்டு பச்சை மிளகா, குண்டு மிளகா இது வந்து 20 ரூபா ஒரு பிளேட்டு மிளகா 20 ரூபா, ஒரு பிளேட்டு அவரைக்காய் 20 ரூபா. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதிகமான விலை எதுவுமே இல்லை. இல்லை விலை அதிகம்னு பார்த்திங்கன்னா புளி வந்து 120 ரூபான்னு வாங்கினேன் ஒரு கிலோ புளி. பூண்டு வந்து அரை கிலோ 80 ரூபான்னு சொல்லி வாங்கினேன். இதுதான் இன்றைக்கி வந்து நான் காய்கறி சந்தையில் வந்து வாங்கின காய்கறி. இது எல்லாமே வந்து மலிவாக இருக்குதா இல்லை விலை அதிகமாக இருக்குதான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர் காய்கறி சந்தையில் என்ன விலைன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து இந்த விதையெல்லாம் வாங்கணும்னு சொன்னேன்ல, அது என்னென்ன விதைன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் விதை, கீரை விதை வந்து அரைக்கீரை விதை, அப்புறம் வந்து தண்டுக்கீரை விதை வாங்கினேன். அப்புறம் அது கூட வந்து இதெல்லாம் வந்து 20 ரூபா பாக்கெட்டு. இந்த மாதிரி பேக்கெட் பண்ணியிருக்கிறது 20 ரூபா. வெங்காய விதை 20 ரூபா, கீரை விதை அரைக்கீரை விதையும் தண்டுக்கீரை விதையும் 20 ரூபா 20 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த பேப்பரில் வந்து கொஞ்சமாக விதையெல்லாம் மடித்து கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு தட்டில் போட்டு வச்சுருந்தாங்க எல்லா விதையும் பேஷனில் கிண்ணத்தில். அந்த விதை வந்து 10 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது வந்து பீக்கங்காய் விதை 10 ரூபா. 10 ரூபாய்க்கு இவ்வளோ விதை கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, வாங்கலாம். இதுவே நல்ல இடம் தோட்டம்லாம் இது போட்டு வச்சா நல்லா தாராளமாக ஒரு 4-5 தடவை போடலாம் போல், அவ்வளோ விதை இருக்குது. இதெல்லாம் வாங்கலாமா? இந்த விலையெல்லாம் கட்டுப்படி ஆகுமான்னு சொல்லுங்கள். இந்த பாக்ஸ் வந்து இதில் வந்து உள்ளே வந்து 10 க்யூப் சின்ன சின்னதாக இருக்கும். இது உள்ளே எல்லா விதையும் போட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு எல்லா விதையும் அதை வந்து பிரித்து ஒரு ஒரு பாக்ஸில் ஒரு ஒரு விதை கொட்டிக்கலான்னு கொட்டணும். மொத்தம் வந்து 10 பாக்ஸ் இருக்குது. ஒன்றில் வந்து அரைக்கீரை விதை, இன்னொன்றில் வந்து தண்டுக்கீரை விதை, இன்னொன்றில் வந்து வெங்காய விதை அப்படின்னு சொல்லிவிட்டு அது அதில் ஒரு ஒரு விதை கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் விதை கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு, ஏதோ பூ மாதிரி இருந்தது அது அப்படியே பொற பொறன்னு. நான் இது வரைக்கும் பீட்ரூட் விதையெல்லாம் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதெல்லாம் ஒரு ஆச்சரியமானு நினைக்காதீங்க. இது பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு பழகியிருக்கும். நான் வந்து இப்போ தான் புதுசாக சந்தைக்கே போயிருந்தேன். இந்த காய்கறி விதையெல்லாம் இப்போ தான் பார்க்குறேன். வெண்டைக்காய் விதையெல்லாம் பார்த்துருக்கேன், மிளகா விதையெல்லாம், இந்த பீட்ரூட் விதை, அதுக்கப்புறம் இது வந்து புடலங்காய் விதை. பார்க்கறதுக்கு வந்து பாவக்காய் விதை மாதிரி இருந்தது, புடலங்கான்னு சொன்னாங்க. என்ன புடலங்கான்னு கேட்டால் நீட்டு புடலங்காய் விதை வாங்கிக்கமானாங்க. 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொத்தவரங்காய் விதை. கொத்தவரங்காய் விதையை கூட நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இவ்வளோ கொத்தவரங்காய் விதை 10 ரூபாய்க்கு தராங்க. நல்லா இடம் தாராளமாக தோட்டம் இருந்ததுன்னா போட்டு விடலாம், நல்லா லாபம் தான் நமக்கு இது. இந்த மாதிரி 10 10 ரூபாய்க்கு விதை வாங்குறது. ஏற்கனவே வந்து இந்த காய்கறி விதை வாங்கி வச்சுருந்தேன் பாக்கெட்டில். முள்ளங்கி, வெண்டைக்காய், அந்த குண்டு மிளகா விதை வச்சுருந்தேன். அதையும் வாங்கி இந்த பாக்ஸ் உள்ள எல்லாத்தையும் வந்து கொட்டி வச்சுட்டேன். எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இடம் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் கம்மியாக தான் முன்னாடி இருக்குது, சின்னதாக கார்டன் மாரி ஓண்டு பூச்செடி வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதிலே போட்டு வீட்டை சுற்றி காம்பவுண்டை சுற்றி ஒரு 2 அடி அகலத்துக்கு இடம் இருக்குது. அதில் போடலான்னு சொல்லிவிட்டு இந்த விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் இந்த கீரை விதைலாம் பார்த்திங்கன்னா கட்டைப்பை வந்து அந்த 2 கைப்பிடி இருக்குல்ல, அதை கட் பண்ணிவிட்டு அது நிறையா மணல் கொட்டி அதில் வந்து கீரை விதை போட்டு விட்ருக்கேன். வளர்ந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். கீரை விதையும் தண்டு விதையுமே வந்து ஒன்று வந்து க்ரோ பேக்கில், இன்னொன்று வந்து கட்டைப்பையில் மண் கொட்டி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சந்தெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து வீட்டு சந்தில் பக்கத்தில் வந்து இந்த புடலங்காய் விதையும் பீக்கங்காய் விதையும் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதையும் சேர்த்துட்டேன். மொத்தம் இதில் 10 ஐட்டம் இருக்குது, 10 வெரைட்டி. இந்த 10மே காய்ச்சாலே போதும், நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வந்துடும். இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா 130 ரூபாய்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய், அவரைக்காய், பீட்ரூட்டு, கருணக்கிழங்கு, புடலங்காய், பீக்கங்காய், கத்திரிக்காய், பரங்கி பத்தை, நெல்லிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, தக்காளி, மல்லாட்டை, முட்டைக்கோசு. அப்புறம் மளிகை ஜாமான் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் ஐட்டம்லாம் வாங்கியிருந்தேன். இந்த மல்லாட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா குண்டு பயிறு நல்லாயிருக்கும், பச்சை மல்லாட்டை இனிப்பாக இருக்கும், வாங்கிக்கோமான்னு சொன்னாங்க. சரி ஒரு 20 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி சின்ன பொடி வாங்கின்னு வந்து அதை கழுவிட்டு அலசிட்டு அவிக்கலான்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கும் இந்த மல்லாட்டையும் இன்றைக்கி வந்து அவிச்சிட்டேன் நான். நல்லா டேஸ்ட்டாக அந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா இனிப்பாகவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து ஏன் நான் வந்து வீடியோவாக போடுறேன்னா, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா வந்து மளிகை ஜாமான்லாம் நான் வந்து மளிகை கடையில் தான் வாங்கியிருக்கேன், காய்கறியெல்லாம் வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன். சந்தையில் இப்போ தான் போயிட்டு மளிகை ஜாமானும் காய்கறி சேர்த்து வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு தேவையான ஐட்டம் கடுகு உளுந்து, வெந்தயம், வடகம், பெருங்காயம், மிளகாத்தூள், புளி, பூண்டு இது எல்லாமே வாங்கிட்டேன். எண்ணெய் மட்டும்தான் வாங்கலை, மீதி எல்லாமே இங்கேயே வாங்கிட்டேன். ஒரே இடத்துல எல்லாமே வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பாய், இந்த சட்டி பானை, அந்த விவசாயத்துக்கு தேவையான அந்த கலப்பை, அந்த மண்வெட்டி, என்னென்னவோ வச்சுருக்குறாங்க. நமக்கு பேர் தெரியல, அது பேரெல்லாம் எல்லாமே இருக்குது அங்கே. சந்தையில் இல்லாத பொருள் ஒன்று கூட இல்லை. எவ்வளோ பீட்ரூட் இருக்குது பாருங்கள், 10 ரூபா. 3 கருணக்கிழங்கு 20 ரூபா. இதெல்லாம் வாங்கலாமா? விலை மலிவா இல்லை விலை அதிகமானு சொல்லுங்கள். இந்த புளி வந்து நல்லா நீட் நீட்டாக இருந்தது, புது புளி, நல்லா சோட்டான்னு சொன்னாங்க. நல்லா நீட் நீட்டு சோட்டானாக இருக்குதுன்னு சொல்லி பக்கத்தில் இருந்தவங்க பேசிட்டு வாங்கினாங்க. சரின்ட்டு நானும் அப்படியே 1 கிலோ வாங்கினேன். 1 கிலோ வந்து 120 ரூபா புளி. கொட்டை எடுத்த புளி. கொட்டை எடுக்காத புளி வந்து 80 ரூபான்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க கிலோ. அது வாங்கலை, அது வாங்கி காய வச்சு அரிஞ்சு எடுக்கணுன்றதுனால கொட்டை எடுத்த புளியை 120 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த கடுகு உளுந்து வந்து 10 ரூபா தான். இந்த வடகமும் 10 ரூபா தான் பாக்கெட்டு. வெல்லம் மட்டும் விலை தெரியல, எல்லாம் சேர்த்து ஒன்றா வாங்கினேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா உப்பு சொல்லிட்டேன், உப்பு மறந்துட்டேன் பாருங்கள். கல் உப்பு கூட அங்கேயே வாங்கிட்டேன். கல் உப்பு, குண்டு மிளகா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆசையாக இருந்தது. சரின்னு சொல்லி எல்லாமே அப்படியே பார்வையாக இருக்குதா, இது எது தேவை நமக்கு, அப்படியே கடை விரிச்சு போட்டு வச்சுருக்காங்களா எல்லா மளிகை ஜாமான் ஐட்டமும். அப்போ நம்ம வீட்டில் இது இல்லை, இது கம்மியாக இருக்குது, சரி இது வாங்கலான்னு வாங்குகிறோம். இதே மளிகை கடையில் போனால் நம்ம வந்து லிஸ்ட்டு எழுதின்னு போய் கொடுத்து வாங்கணும், மறந்துடும் சில பொருள். இது நம்ம பார்க்கும்போது ஓ இது இது தேவை அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துக்கிறோம். மிளகாத்தூள் கூட பார்க்க நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 1/4 கிலோ குழம்பு மிளகாத்தூள் வாங்கினேன். சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம், டேஸ்ட்டாக நல்லா குழம்பு நல்லா இருந்ததுன்னா அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1/4 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பூண்டு, இது வந்து சுமாரான பூண்டு தான். அதனால் இது வந்து அரை கிலோ 60 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. கொஞ்சம் லைட்டாக தக்கையாக இருக்கும், ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியாது, உடனே யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க.
இது வந்து லட்டு பூண்டு, சின்ன பூண்டு. இது வந்து 80 ரூபா அரை கிலோ, கிலோ 160 ரூபான்னு சொல்லிட்டு அரை கிலோ 80 ரூபா இந்த லட்டு பூண்டும். அந்த சாதா பூண்டு வந்து அரை கிலோ 60 ரூபாய்க்கு வாங்கினேன். இதுக்கு அதுக்கு 20 ரூபா வித்தியாசம். அது நல்லா உருண்டையாக கெட்டியாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் போலாக இருக்குது, அவ்வளோதான். சரி இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதில் அரை கிலோ அதில் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி காய்கறி சந்தையில் நான் வாங்கிட்டு வந்த ஐட்டங்கள் இது தான் பாருங்கள். உப்பு, புளி, மிளகா, வடகம், வெல்லம், கடுகு உளுந்து, வெந்தயம், பெருங்காயம், கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கத்திரி நாற்று, மிளகா நாற்று வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அது வந்து வதங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கெட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். கத்திரி நாற்று 20 ரூபா, மிளகா நாற்று வந்து 10 ரூபா. இது வந்து எல்லாம் ஒரு 20 இடத்துல நடலை, ஏன்னா அவ்வளோ செடி நாற்று நிறையா இருக்குது. அப்புறம் வந்து கனகாம்பரம் வந்து விற்றாங்க, சிகப்பு கனகாம்பரம் வந்து ஒரு செடி 20 ரூபா, நாங்கள் ரெண்டு செடி 30 ரூபாய்க்கு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஊரில் காய்கறி என்ன விலை அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.